பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீது உள்ள மரங்கள், முட்புதர்கள், செடிகள், பறவைகள், மனிதர்கள் இவை அனைத்தும் இன்புற்று வாழ வேண்டும், செய்க வேண்டும் தேவதேவான்னு பாரதியார் சொல்வார். பாரதியாருடைய வரி தொடங்கி நான் இந்த அவையில என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அவையில் இருக்கும் என்னை விட படிக்கும் பணியிலும் எழுதும் பணியிலும் மிக சிறந்த வின்சென்ட் ஐயா அவர்களையும் நம்முடைய வளவன் தோழர் அவர்கள், இங்க என் அருகிலேயே ஒரு தோழர் இருக்கும்போது வந்த உடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஓ, இவரும் நம்மினமே தோழர் அப்படின்னு அவரை உச்சரிச்ச அந்த வார்த்தை, தோழர் என்ற வார்த்தையை வந்து ஒருவரை அங்கீகரிக்கும், ஒருவரை அடையாளப்படுத்தும், அவர் யார் என்று எனக்கு அடையாளப்படுத்தியது இங்கு அந்த தோழர் என்ற ஒரு வார்த்தை. ஈன்ற பொழுதினும் தன் மகனை பிரிந்து ஒக்கும் சான்றோன் என கேட்ட தாய். இவங்க இப்போ அம்மாவுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனா நான் ஒரு அம்மாவா என்னுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த அம்மாக்கு இருக்கும். வாழ்க்கையில ஒரு குழந்தைக்கு ஈறு முளைக்கிறப்ப வலி ஏற்படும். அப்படிதான் வாழ்க்கையில மாற்றம் வரப்ப சில வலிகளை நம்ம கடந்து வந்திருப்போம். இப்போ இந்த புத்தகம் வெளியீடுன்றது நமக்கெல்லாம் ஒரு நிகழ்வு. ஆனா தம்பிக்கு வந்து இது ஒரு அவருடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு மையப்புள்ளி. ஐயா அவர்கள் பேசும்போது ரொம்ப அழகா சொன்னாரு, இந்த புத்தகம் வெளியீடு இன்னும் பெருசாக்கி இருந்திருக்கலாமே அப்படின்ன உடனே, சூரியன் யாருக்கும் சத்தம் இல்லாமல் உதிர்க்கின்றது, அது போல வந்து மலர்கள் சத்தம் இல்லாமல் தான் மலர்கின்றதுன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம போன் கண்டுபிடிச்ச அலெக்சாண்டர் கிரகாம்பல் இருக்கார்ல, அவர் வந்து கைப்பிடி அளவு 7 வயசு இருக்கப்ப கோதுமை மாவுகளை எடுத்து, கோதுமை விதைகளை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல புதைச்சிட்டாரு. புதைச்சிட்டு தினமும் போய் அந்த மண் மேடுகள்ல வந்து தன்னுடைய காதுகளை மட்டும் வச்சு வச்சு கேட்டுட்டு இருப்பாரு. ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, 3 நாள் போச்சு, 4 நாள் போச்சு. கடைசியா 7வது நாள் போய் பாக்குறாரு, சின்ன சின்ன விதைகள் பச்சை நிறத்துல அந்த மண்ணை கலரிட்டு வெளியே வருது. அப்பதான் வந்து அவங்க அம்மா கேக்குறாங்க, ஏன்டா இவ்வளவு நாள் சொல்லவே இல்லை, இங்க என்னதான் பண்ணிருக்க அப்படின்னு கேட்டப்ப, கோதுமை முளைக்க 7 நாட்கள் எடுத்துக்கொண்டது மிகவும் அமைதியாக. அப்படிதான் ஒரு எழுத்தாளர் மிகவும் அமைதியாக தன்னுடைய புத்தகம் வெளியிடும் வரை அமைதியாக தன்னுடைய காலங்களை கடந்து புத்தகம் எனும் பிரசவத்தை வெளியிட்டுள்ளார். இததான் வந்து ரோஷோ சொல்வாரு. யாரு சொல்வாருன்னு பார்த்தா மிகேல் நெய்மின்ற ஒரு சிறந்த எழுத்தாளர். தம்பி கிட்ட பேசுறப்ப கூட நான் அதை பகிர்ந்துகிட்டேன். அவர் ஒரு புத்தகம் தான் எழுதியிருக்காரு. அதுக்கு ரூசோ சொல்வாரு, இவர் ஏன் ஒரே புத்தகத்தோடு நிறுத்தி கொண்டார் என்றால், இவர் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். இது ஒரு குழந்தைங்க, சிங்காரின்றது ஒரு குழந்தை. இப்ப இந்த கவிதை முழுக்க நான் படிச்சுட்டேன், நீங்க இதுல எதை கேட்டாலும் நான் சொல்லுவேன். இது ஒரு ஒரு கவிதையும் பாத்தீங்கன்னா அது காதலியை வர்ணிப்பதல்ல. அந்த எழுத்துக்கள்ல நீங்க நடுவுல ஊடுருவி பாத்தீங்கன்னா அவருடைய வல்லமையை தான் இதுல தெரியுது. ஒரு கவிஞர் வந்து ஆக்சுவலா சிங்காரின்ற பேரை பார்த்தோன்னே எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, பெரிய பெரிய எழுத்தாளர்கள், நீங்க அந்த எழுத்தாளர்களை நீங்க பயணிச்சு பாத்தீங்கன்னா ஜெயகாந்தனா இருக்கட்டும், ஜெயமோகனா இருக்கட்டும், ஏன் புதுமை பித்தன், சிறுகதை உலகத்துல மிகவும் பிரம்மாண்டமான ஒரு எழுத்தாளர் புதுமை பித்தன்.
அவரெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் எல்லாருமே பெண் பெயர்களை தான் வச்சிருப்பாங்க. எனக்கு இந்த பேரை படிச்ச உடனே கோமதி அக்கான்னு ஒரு கதை எழுதியிருக்காரு ஜெயகாந்தன். அதுல பாத்தீங்கன்னா கோமதின்ற பேரு பிரம்மாண்டமா பேசப்பட்டிருக்கும். சுஜாதா எழுதின ஸ்ரீரங்கத்து தேவதைகள், அதுல பாத்தீங்கன்னா பெண் பெயர்கள் தான் அதிகமா பயன்படுத்தி இருப்பாரு. இங்க இந்த பெண்ணை நான் வந்து ஒரு அண்ணையா பாக்குறேன், ஒரு தங்கியா பாக்குறேன், ஏன் என் கூட பயணிக்கிற ஒரு சகோதரியா, ஒரு பேருந்துல என் கூட என்னுடைய பக்கத்து இருக்கையில இருக்க ஒரு சகோதரியா பாக்குறேன். இந்த சிங்காரி கவிதைகள்ல நான் சில கவிதைகளை படிச்சு அப்பவே தம்பிக்கு சொன்னேன். இதை படிக்கிறப்ப எனக்கு யாரெல்லாம் ஞாபகம் வந்தாங்க, புதுமை பித்தனோட சில எழுத்துக்கள் எல்லாம் ஞாபகம் வந்தது. அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் வந்து பிரம்மாண்டமானது. படிச்சுட்டீங்கன்னா இதயத்துல வெடி வெடிச்சுட்டே இருக்கும். புதுமை பித்தனுடைய சிறுகதைகளும் கவிதைகளும் அவரு இந்த உலகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய எழுத்தாளர். அதே போல ஜான் கிட்ஸ் வந்து ஞாபகம் வந்தாரு. அவர் ஒரு வெளிநாட்டு கவிஞர் தான். ஆனா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, எனக்கும் என் காதலிக்கும் வயதாவதே இல்லை, அவள் எப்பொழுதும் என் கை இறுக்கத்திலேயே இருக்கிறாள். ஏனென்றால் நாங்கள் இருவரும் கோப்பையில் வரையப்பட்ட படம். ஒரு கோப்பையில இருக்க ஒரு படம். எப்பவுமே அவர் விட்டு போக மாட்டாரு இல்ல. என்னதான் வந்து அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் இல்ல லவ் மேரேஜா இருந்தாலும் சில கசப்பு ஏற்படும். ஆனா இவங்களுக்குள்ள கசப்பு ஏற்படாது. ஏன்னா இவங்க ஓவியங்கள் தான். அதனால எப்பவுமே அணைச்சிட்டே இருப்பாருன்னு ஜான் கிட்ஸ் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி நம்ம நவீன கால ஜான் கிட்ஸா தான் நானு மனோவை பாக்குறேன். பாரதியார் கூட ஒரு கவிதை சொல்லியிருப்பாரு. இந்த காதல் கவிதைகளை படிக்கிறப்ப பாரதியும் எனக்கு வந்துட்டு போனாரு. ஆக்சுவலா மனோ அவருக்கு பாத்தீங்கன்னா இந்த எழுத்து மேல சால சிறந்த ஒரு கர்வம் இருக்கு. அவருக்கு தெரிஞ்ச ஒரு தைரியத்தை வந்து இந்த எழுத்துல வந்து வெளிக்காட்டியிருக்காரு. ஒரு எழுத்தாளருக்கு தேவையானது என்ன தெரியுங்களா? ஐயா சொன்னாரு, விமர்சனம் நிறைய வரும்னு வளவன் ஐயா சொன்னாரு. ஆமா, விமர்சனம் வந்தாதான் அந்த குழந்தை நல்ல குழந்தையா கெட்ட குழந்தையா விழுமா. எங்கன்னா குழந்தை பிறந்த உடனே நடந்து பாத்திருக்கீங்களா? நடக்குதா? ஆடு மாடு குட்டி போட்டா நடக்குது இல்ல, நிக்குது இல்ல. ஏன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா, கேள்வி கேட்டிருக்கோமா? ஏன்னா ஆடு மாடுக்கு நியூரான் கனெக்டடா ஏற்கனவே பிறந்துடுது. அவங்களுக்கு வந்து அந்த மாடை வந்து தூக்கி விடணும் கண்ணு குட்டியன்னு அவசியம் இல்லை. ஒரு குருவி பிறந்த உடனே வந்து பெரிய குருவி அதுக்கு பறக்க கத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம. ஆனா நம்ம அப்படி இல்லை. ஒரு குழந்தை பிறந்த உடனே குழந்தைய நீங்க முதல்ல கையில வச்சிருக்கீங்க, அப்புறம் வந்து கீழே போடுறீங்க, அதுக்கப்புறம் அது கழுத்தை திரும்புது, அப்புறம் வந்து தவழுது, அப்புறம் நடக்க ஆரம்பிக்குது, தத்தி தத்தி நடக்குது, செவுத்து பிடிச்சி நடக்குது, அப்புறம் தன்னிச்சையா நடக்குது. அப்படிதான் நம்மளுடைய இதுவே பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிறப்பின் ரகசியமே நம்ம ஒன்னொன்னா கத்துக்கணும் அப்படின்றதுதான். அது போல விமர்சனங்கள் நிறைய வரும். இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இந்த குழந்தைய பிறக்கிறப்ப இதுக்கு விமர்சனம் பல வரலாம். இப்ப நம்ம பார்க்க வர உறவுக்காரங்க சொல்லுவாங்கல்ல, குழந்தை கருப்பா இருக்கு, வெள்ளையா இருக்கு, ஏய் இவங்க ரொம்ப நீளமா பிறந்திருக்கான், இல்ல ரொம்ப குட்டியா பிறந்திருக்கான். ஆமா, விமர்சனம் வரட்டும். விமர்சனம் இல்லாத உலகத்துல பயணிக்க நம்ம ஒண்ணும் தேவலோகத்துல இல்ல. எல்லாருமே சாதாரண சதையும் ரத்தத்தாலும் பிணையப்பட்ட சாதாரண பூமியில இருக்க சக மனிதர்களோட தான் பயணிக்கிறோம். இங்க யாரும் ஆத்மார்த்தமான பரமஹம்சர்களும் இல்ல, ரொம்ப கொடூரமான மனிதர்களும் இல்ல. மனிதர்கள்ன்ற ஒரு போர்வையில இருக்கும். இதைதான் சாமி விவேகானந்தர் சொல்வாரு, கிழிந்த ஆடைன்னு சொல்வாரு இந்த உடலை.
அப்படியெல்லாம் சொல்ற இந்த உலகத்துல பயணிக்கிறப்ப எந்த விமர்சனம் குறிச்சா நம்ம வந்து இதுவாகிடக்கூடாது. விமர்சனங்கள் இல்லைன்னா நம்ம பயணிக்கவே முடியாது. ஒரு ஒரு விமர்சனமும் நம்ம பயணிக்கிற பாதை காட்டு பாதையில பயணிக்கிறோம். இதுல பழங்கள் இருக்கும், காய் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்து நம்ம பேகுக்குள்ள போட்டுக்கணும். இந்த காய்களையும் பழங்களும் கண்டிப்பா காய் ஒரு நாள் பழுக்கும், பழம் நம்ம உணவா பயன்படுத்திக்கலாம். அதனால வந்து இன்னைக்கு இந்த விமர்சனம் வந்ததே எனக்கு கவலைப்படக்கூடாது. ஆனா நான் சொல்றேன், 100% இந்த புத்தகத்துல விமர்சனம் வர அளவுக்கு எதுவுமே இல்லை. 100% விமர்சனம் பாசிட்டிவா தான் வரும். ஏன்னா ஒரு ஒரு இடத்தும் அவ்வளவு அழகா இருக்குங்க. எனக்கு பாரதி ரொம்ப பிடிக்கும். பாரதியார் சொல்வாரு, அம்மா காளியை கூப்பிடுவாரு, காளி கூப்பிட்டு வந்து நிக்கும். ஏன்னா பாரதி வந்து கேட்பாரு, இங்க பாருமா எனக்கு என்னன்னு தெரியாது, ஆனா நீ வந்து என்ன பண்ணணும் தெரியுமா, எனக்கு வந்து 4 தூய மாடங்கள் கொண்டு வீடு வேணுமா அப்படின்னுவாரு. சரி வீடு தந்துட்டம்பா, சரி ஓகே, இதுல 10 12 தென்னை மரம் கொடுமா அப்படின்னுவாரு. அதுவும் கொடுத்துட்டேன். சரி இதுல அங்கங்க குருவிங்கெல்லாம் கத்தணுமா, அதெல்லாம் கொஞ்சம் படையமான்னுவாரு. கொடுத்துட்டேன். எனக்கு நல்ல பாட்டு வேணுமா அப்படின்னுவாரு. சரி கொடுத்துட்டம்பா. சரி இந்த பாட்டை கேட்க ஒரு பத்தினி பெண் வேணும், சரி தந்துட்டம்பா. சரி நான் கிளம்பிட்டோமா, எங்க போற நீ அப்படின்னு. ஏமா இந்த உலகத்தை யாருப்பா பாத்துக்கிறது, அந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என் கவிதை பாத்துக்கோ, நீ என் வீட்டு காவலருன்னு. காளிய என் வீட்டு காவலருன்னு சொல்வாரு. அந்த மாதிரி அதுதான் சொன்னேன். இந்த புத்தகத்துல ஒரு கர்வத்தை பார்த்தேன், எடுத்துக்கல்ல அவருக்கு இருக்க நம்பிக்கை பார்த்தேன். இது கை தட்டணும் நம்ம எல்லாரும். ஒரு காற்று வயல்வெளியில ஒரு கடற்கரை பகுதியில பாரதியார் அமர்ந்திருப்பாரு. கண்ணம்மா வந்து பின்னாடி கண்ணை மூடுவாங்க. சிரிச்ச ஒளிதான் தெரியும், ஆனா பின்னாடி கண்ணை பொத்திருக்கிறது யாருன்னு தெரியாது. ஆனா வந்து பாரதியார் அந்த கையை தொடுறதுலயே தன்னுடைய காதலியுடைய கையை தொடும் போது காதலனுக்கு தெரியும்ல, இந்த பரிசம் எப்படியானது, இவளுடைய வாசம் எப்படியானது, ஏன்னா பழகுன ஒரு வாசம், ஒரு ஒரு உடம்பிற்கும் ஒரு ஒரு வாசம் உண்டு. அப்போ இது என் காதலியுடைய வாசம் அப்படின்றத பாரதி வந்து புலப்படுத்திக்குவாரு. அப்போ வந்து ஆனா வெளிக்காட்ட மாட்டாரு. பாரதி பயங்கரமான ஒரு கள்ளன் அவரு. அவர் வந்து வெளிக்காட்ட மாட்டாரு. இத்தனைக்கும் கண்ணம்மான்றது நிஜமான ஒரு கேரக்டரே இல்லை, அவருடைய கற்பனையில வந்த ஒரு பெண் அவ. அந்த பெண்ணை தீண்டலையே யாருன்னு தெரிஞ்சிடும், ஆனா தெரியாத மாதிரி நடிப்பாரு. அப்ப இந்த பொண்ணு கேட்கும், சிரித்த ஒளியில் கை தழுவியதில் நின் செய்தி சொல்லேன்று நெறித்து திரைக்கடலில் என்ன கண்டிட்டாய், நீல விசிம்பிடி என்ன கண்டிட்டாய், சின்ன குமிழிடி என்ன கண்டிட்டாய், பிரித்து பிரித்து நிதமேக மலர்ந்து பெற்றதன் நலங்கள் என்னன்னு இந்த பொண்ணு கேட்கும். இந்த வானத்தை பாக்குறியே, இந்த கடலை பாக்குறியே, இந்த சின்ன சின்ன நுரையெல்லாம் பாக்குறியே, இதெல்லாம் என்னையா தெரியுது உனக்கு, நான் எவ்வளவு ஒரு அழகான ஒரு பொண்ணு நான் வந்திருக்கேன், ஆனா நீ இதெல்லாம் விட்டுட்டு இதை பார்த்துட்டு இருக்கியே அப்படின்னப்போ பாரதி சொல்வாரு, சிரித்த ஒளியில் திரும்பி தழுவியதில் நின் செய்தி சொல்லின்றேன், நெறித்த திரைக்கடலில் நின் முகம் கண்டிட்டேன், நீல விசும்பிடிய நின் முகம் கண்டிட்டேன், சின்ன குமிழிடிய நின் முகம் கண்டிட்டேன், திரிந்த நுரையடிய நின் முகம் கண்டிட்டேன், பிரித்து பிரித்து நிதமேக மலர்ந்து பெற்றுதன் நலங்கள் என்று பிரிதொன்றும் இல்லையே, அதிலும் நின் முகம் கண்டிட்டேன்.
எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்த்தேன், சின்ன நுரையில பார்த்தேன், இந்த கடல்ல பார்த்தேன், இந்த வானத்துல பார்த்தேன், நிலாவுல பார்த்தேன், எல்லாத்துலயும் பார்த்தா உன் முகம் தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னாரு. பாரதி இப்படி எழுதின பிறகு வைரமுத்து கவிதையை கூட நான் நிறைய படிச்சிருக்கேங்க. எங்கோ மழை தூவுகின்றது, என் காதலி பல்வளக்குகின்றாள், அதனால் மழை தூவுகின்றது. எங்கோ சாலையெல்லாம் பூக்கள் இருக்கின்றது, ஏனென்றால் என் காதலி புடவை கட்டியுள்ளார், அது தவழ தவழ சாலையில் இருக்கின்றது, அதனால் சாலையோரம் பூக்கள் இருக்கின்றது. இப்படியெல்லாம் எழுதியிருக்காரு. பட் இந்த கவிதை வந்து ரொம்ப வித்தியாசமானது. நான் சொன்ன பாருங்க, திருப்பி புதுமை பித்தனுக்கு வரேன். புதுமை பித்தன் சிறுகதைகள் படிச்சோன்னா நெஞ்சுக்குள்ள வெடி வெடிச்சுட்டே இருக்கும். திருப்பி திருப்பி அவர் வந்து உங்களை நினைவுபடுத்திட்டே இருப்பார். நான் கவிதை எழுதுனேனே, அந்த கவிதையை நீ படிச்சியே, சிறுகதையை படிச்சியே, அது எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு ஒரு வெடி வெடிச்சுட்டே இருக்கும். அதுதான் புதுமை பித்தனுடைய மாடல். அதே மாதிரி தான் இருந்தது. இப்ப இதுல தம்பியுடைய முன்னுரையை வந்து எத்தனை பேர் படிச்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் படிச்சேன். அந்த Shankar sir, Chiranjeevi sir, Koteeswaran sir, இவங்கெல்லாம் வந்து உண்மையாவே அவங்களுக்கெல்லாம் நான் நேற்று thanks சொல்லிக்கிட்டேன் மனசார. ஒரு எழுத்தாளர் உருவாக்குறது ரொம்ப கடினமான விஷயம். நீங்க சாதாரணமா வாசிப்பாளர் 1000 பேரை கூட உருவாக்கிடலாம். ஏன்னா புத்தகம் படிக்கிறதுக்கு ஒண்ணு நீங்க மெனக்கெட தேவையில்ல, படிச்சுட்டு போயிடலாம். ஆனா எழுத்தாளர் அது எழுதணும். 6வது விரலா ஒரு விரல் வந்து உருவாகிறதுக்கு கடினமான உழைப்பு இருந்தாதான். இவர் 1000 புத்தகம் படிச்சாதான் ஒரு புத்தகத்தை எழுத முடியும். இவருடைய யூடியூப் சேனல்ல இருக்க எல்லா புத்தகங்களும் நான் தொட்டு பார்த்துட்டு வந்த புத்தகங்கள். ஆனா அந்த புத்தகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல நான் அறியப்படாத சில விஷயங்களை தம்பி வந்து இது பண்ணியிருக்காரு. அந்த புத்தகங்கள்ல பாத்தீங்கன்னா பூவாச்சி, அந்த பூனாச்சியுடைய புத்தகம் வந்து பெருமாள் முருகன் சார் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல ஒரு விஷயத்த நான் அன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன். செம்மறி ஆடுக்கும் நம்ம சாதாரண வெள்ளை ஆடுக்கும் இருக்க வித்தியாசம். செம்மறி ஆடு இது வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், அது வந்து சும்மா தலை குனிஞ்சிரும், ஒரு ஆடுக்கு பின்னாடி இன்னொரு ஆடு போகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஒரு ஆட்டுக்கு பின்னாடி இல்ல, வழக்கமாகவே அது பெண்களுக்கு உரிய தலை குனிந்து இருக்க வேண்டும்ன்றத ஒரு மனப்பாங்க அந்த ஆடு வச்சிருக்கு. ஒரே ஒரு குட்டி தான் ஈன்று எடுக்குமா, அதுக்கு மேல ஈன்று எடுக்காதான். இது எனக்கு அந்த பூனாச்சில இருந்து தான் தெரிஞ்சது. வெறும் மனிதர்களுக்கான உங்களுக்கு மட்டும்தான் காதல் வருமா, இந்த ஆடுகளுக்கு கூட காதல் வரும்ன்றத பெருமாள் முருகன் சார் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அது தம்பியுடைய புத்தக ரிவ்யூல நான் பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் தம்பி போடுற எல்லா புக்குலயும் பாத்தீங்கன்னா விலை குறைவான புத்தகம். அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? ஒரு எழுத்தாளருக்கு தான் தெரியும். ஆக்சுவலா பதிப்பாளர் சார் சொன்ன மாதிரி பதிப்பாளர்களுக்கு தெரியாது. அவங்க ஒரு புத்தகத்தை 1000 போடலாம், இல்ல 500 போடலாம். ஆனா வாங்கி படிக்கும் வாசகர்களுக்கு உடைய நிலைமைய வந்து எழுத்தாளர் மட்டும்தான் உணர்ந்திருப்பாரு. அதனாலதான் தம்பி வந்து இந்த புத்தகத்தை எங்க அலுவலகத்துக்கு எடுத்துட்டு வந்தப்ப ஒருத்தர் நான் வாங்கிக்கிறேன்னாரு. நீங்க 50 ரூபாய் கொடுங்க போதுன்னாரு. இல்ல ஒரு முதல் புத்தகம் வாங்குறாரு, அதனால நீங்க 90 ரூபாவே கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். இந்த இலக்கியமானது நம்மள ரொம்ப என்ன சொல்றது, இந்த ஆத்மா வந்து தூய ஆத்மாவா காட்டுறது எனக்கு அன்னைக்கு அவருடைய மனசை வந்து எனக்கு வெளிப்படுத்தியது. 50 ரூபாய் போதுங்க, 90 ரூபாய்லாம் வேண்டாம் அப்படின்றது. இது எழுத்தாளர்களுக்கு உரிய ஒரு சிறந்த செயல்பாடு. இப்போ நான் வந்து தம்பி எழுதின கவிதையில இருந்து சில கவிதையை சொல்றேன். அதுக்கு முன்னாடி தம்பியுடைய பெற்றோர்களை பத்தி சொல்லணும். ஜி நாகராஜன்ற எழுத்தாளர், அவருடைய ஆக்கங்கள்ன்ற புத்தகத்தை படிச்சுட்டு அதுல இருந்து வெளியே வரவே எனக்கு பல நாள் ஆச்சு. அதுல குருத்தி முடுக்குன்ற ஒரு நாவல், அந்த பெரிய தொகுப்பு, அது ஆக்கங்கள். அதுல குருத்தி முடுக்கு அப்படின்றது பெண்களுடைய நிலைய சல்லடை போட்டு சலிச்சு காட்டியிருக்கோம். அதுல முன்னுரையிலேயே சொல்லியிருப்பாரு, பல எழுத்தாளர்கள் இதை தொடவே பயப்படுவார்கள், தொடவே தயங்குவார்கள். ஆனால் நான் இந்த சமுதாயத்தின் சாக்கடையான பகுதிகளை தொட்டு சல்லடையிட நான் முன்வந்துள்ளேன். இது பலருக்கு முகம் சுளிக்க வைக்கும், பரவாயில்லை, ஆனால் என்னுடைய கருத்தை இந்த சமூகத்தில் பரவட்டும் சொல்வாரு. எழுத்தாளர்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் சாதாரண இங்கு இல்லைங்க, அது பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய சக்தி படைச்சது. இந்த எழுத்து இன்னைக்கு நான் பேசுறேன், தம்பி எழுதியிருக்காரு. ஆனா இந்த காலங்கள் நகர்ந்து போனா கூட இந்த எழுத்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகம் வந்து காற்றோடு கலந்துருக்கும். வேற ஒருத்தர் படிச்சுட்டு இருப்பாரு அந்த கவிதை, இன்னொருத்தர் கேட்டுட்டு இருப்பாரு, இந்த பிரபஞ்சம் கேட்டுட்டு இருக்கும் அந்த கவிதையை. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்காரின்ற புத்தகம் இல்லை, இது மாதிரி பல புத்தகம் நீங்க எழுதணும். அம்மா கவிதா அம்மா பத்தி சொல்லணும்னா இந்த விழா தொடங்குனதுல இருந்து நான் அவங்கள உற்று நோக்கிட்டு இருக்கேன். அவங்க மனசு மட்டும் பேசிட்டு இருக்கு. தன்னுடைய மகன் கடந்து வந்த பாதை எவ்வளவு கரடு முரடான பாதையை கடந்து வந்து இன்னைக்கு இங்க நிக்கிறாருன்றத அவங்க மனசு வெளிப்படுத்துது. அந்த மனசு வந்து குழந்தை மனசு மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து என் பையன் இன்னைக்கு ஒரு புத்தகத்தை எழுதிட்டு இதுல வந்து எழுத்தாளர், கவிஞர் மனோரஞ்சன் அப்படின்னு வரப்ப இதுல இருக்க மகிழ்ச்சி இருக்குல்ல, இது ஆஸ்கார் விருதுக்கு சமங்க. ஒரு ஒரு நிமிஷமும் அவங்க வயித்துக்குள்ள இவரை வச்சிருந்த அந்த காலத்தை வந்து இன்னைக்கு வந்து ரசிச்சு பாக்குறாங்க. கருப்பையில் இருந்த காலத்தை கண் முன்னே பாக்குறதுக்கு எல்லா அம்மாவுக்கும் வந்துடாதுங்க. எல்லா அம்மாவுக்கும் நம்ம அந்த மகிழ்ச்சியை நம்ம தந்துடுறது இல்ல, சில அம்மாக்களுக்கு மட்டுமே வாய்க்கப்படும். அதனால நான் வந்து அம்மா வந்து இந்த தருணத்தை நீங்க ரசிங்க அம்மா, நீங்க அழாதீங்க, ரசிங்க, ஒரு ஒரு நிகழ்வையும் ரசிங்க. உங்க பையனை பார்த்து நீங்க வியப்படையணும். அப்பா பத்தி சொன்னோம்னா என்னன்னா எல்லாருக்குமே சிறந்த அப்பாக்கள் கிடைக்காது. அப்பாக்கள் கிடைச்சா அவரு நல்ல நண்பரா கிடைக்க மாட்டாரு. அவரு நல்ல நண்பரா கிடைச்சா அவர் வந்து நல்ல தோழரா இருக்க மாட்டாரு. அந்த நல்ல தோழரா இருந்தாருன்னா, ஏன்னா நண்பர்கள் வந்து எல்லாமே பகிர்ந்துக்குவாங்க, தோழர்கள் கிட்ட நல்ல விஷயத்த மட்டும்தான் பகிர்ந்துக்க முடியும். அதனால வந்து ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுக்கப்புறம் சரி இன்னும் கொஞ்சம் பயணிச்சு பார்ப்போம்னா கடினமான அப்பாக்கள் கடினமான நண்பர்களா மாறிடுவாங்க. ஆனா இலகுவான அப்பாக்கள் உங்க கையை பிடிச்சிட்டு பக்கத்து வீட்டு குழந்தைய போல உங்க கண்ணு கண்ணு நோக்கி பார்த்து இது நல்லது தம்பி, இது கெட்டது தம்பின்னு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு அப்பா கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால உங்க அப்பாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்ப நானு
ஒவ்வொரு நாளும் கடக்கிறப்ப இனிமே வந்து இந்த சிங்காரி என்னோட பயணிக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஒரு வார்த்தையை வந்து தம்பி சொல்லியிருக்காரு. என்னன்னா, தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை, தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை. இது எவ்வளவு பெரிய வேர்டு தெரியுங்களா? தமிழுக்கு தொண்டு செஞ்சுட்ட பிறகு உங்களுடைய எழுத்து தான் இந்த பிரபஞ்சத்தை ஆளும்ல. அதுக்கப்புறம் எங்க நமக்கு மரணம் இருக்கும்? ஒரு நல்ல எழுத்தாளருக்கும் சிந்தனையாளருக்கும் மரணம் அவ்வளவு சீக்கிரம் வராதுங்க. கார்ல் மார்க்ஸ் இறக்குறப்போ டாக்டர் ஏங்கல் சொல்றாரு, கார்ல் மார்க்ஸ் வந்து கால் மேல கால் போட்டுட்டு ரொம்ப கர்வமா உட்கார்ந்துட்டு தான் உயிரை துறக்கிறாரு. ஜென்னின்ற ஒரு பொண்ணை வந்து அவ்வளவு விரும்புறாரு. அவங்க மனைவி ஜென்னியை பத்தி கூட தம்பி வந்து ஒரு நூல்ல சொல்லியிருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா என் கூட பயணிக்கிற சக அலுவலர்கள் ஒரு பெண் தாசில்தார் அவங்க எல்லாம் கேட்டா யாருன்னு தெரியலமா அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனா வந்து தம்பி வந்து அந்த புக்கு ரிவ்யூ போட்டிருந்தப்ப எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. சில நேரங்களில் ரஷ்ய எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை நம்ம தூக்கி பிடிக்கிறது இல்லை, ஆனா ரொம்ப யதார்த்தமான புத்தகங்கள் ரஷ்ய எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள். அதுல வந்து ஜென்னி பத்தி அவர் போட்டிருந்தது, கார்ல் மார்க்ஸ் உடைய மனைவி ஜென்னி, அந்த அம்மா இறந்து ஒரே மாசத்துல அவர் தலையில இருக்க ஒட்டுமொத்த முடியும் வெள்ளையாயிடுச்சான். அவ்வளவு காதல் வயப்பட்டிருந்தாரு அந்த அம்மா மேல. அவரு வந்து ஒரு சமூகத்தையே திருத்தணும்னு பாடுபட்ட ஒரு மாபெரும் சிந்தனையாளர். ஆனா அவருடைய எழுத்துக்கு முக்கியமா அவர் இருந்ததே வந்து இந்த ஜென்னின்ற அந்த மனைவி தான். அந்த அம்மா இறந்தப்ப இவருக்கு ஒரு மாசத்துல இவரும் மறிக்கிறாரு. கால் மேல கால் போட்டு அவர் எப்பவுமே இருக்க நாற்காலியில இருக்காரு. அவர் இறந்தப்போ ஏங்கல்ஸ் வந்து சொல்றாரு, காரல் மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான், சிந்தனையாளருக்கு மரணம் இல்லை, சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான். அவர் இறந்துட்டாருன்னே சொல்லவே இல்லை, சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான்னு சொன்னாரு. அப்போ இந்த வார்த்தை எனக்கு அதை ஞாபகப்படுத்துச்சு. தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை, இது எவ்வளவு பெரிய வார்த்தை. ஆக்சுவலா பாரதிதாசன் இதை எப்படி அனுபவிச்சு சொன்னாருன்னு தெரியல, அதை நம்ம தம்பி எடுத்து எழுதியிருக்காரு. இந்த மூக்கின்ற ஒரு முதல் கவிதை, நீ பாடியதால் வரிகள் அழகானதா, இல்லை நீ பாட வேண்டும் என்பதற்காக வரிகள் தன்னை அழகாக்கி கொண்டதா. இது தம்பியோட முதல் கவிதை இது. அதுக்கப்புறம் நான் இதுல சில ரசிச்ச கவிதைகள் இருக்கு. ஐயா சொன்னது போல படபடப்பு. ஆக்சுவலா இது வந்து ஒரு வேர்டே இருக்கு. நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரில பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை நமக்கெல்லாம் சில நேரங்கள்ல ஒரே ஒரு செகண்ட்ல மாறும். இப்போ மிலிட்ரி செலெக்ஷன் போறீங்க, ஒரே செகண்ட்ல ஒருத்தன் முன்னாடி போயிட்டு இருப்பான், நம்ம பின்னாடி வந்திருப்போம். ஒரு செகண்ட் தாங்க அது. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா பெரும் இது வாழ்க்கையில நமக்கு மாற்றம். முதலாம் உலக போர்ல இந்த வேர்டெல்லாம் அவ்வளோ இதுவா பயன்படுத்தியிருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு போக வேண்டிய காரு ரைட் ஹேண்ட் சைடு போயிடுச்சு. உடனே அந்த குண்டை தூக்கி ஆஸ்திரிய மன்னருடைய கார் மேல போட்டுறாங்க. அதுல வந்து தான் முதலாம் உலக போர். அதுக்கப்புறம் அதனோட கண்டினியூஷன் தான் இரண்டாம் உலக போர். அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் ஒரு செகண்ட் அதை தம்பி எழுதியிருக்காரு பாருங்க. காதலியை நினைவு கூறத்தான் காதலர் தினமா, அன்பு காதலியே, ஒரு பட்டாம்பூச்சி படபடுக்கும் பொழுதில் பல ஆயிரம் முறை உன்னை நினைத்து பார்க்கும் எனக்கு தனியாக காதலர் தினம் எதற்கு. இது தம்பி எழுதுனது.
இன்னொரு ஒரு கவிதை, முள்செடி. சார் ஐயா படிச்சுட்டாரு, அதனால இன்னொன்னு, கசங்கிய காகிதம். நிறைய அவர் வீட்டுல போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அந்த குப்பை கூடையில இல்ல அந்த ரூம்குள்ள எழுத்தாளர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வரிகள் கோத்துட்டே இருப்பாங்க. நமக்கு தெரியவே தெரியாது, நம்ம கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரிதான் இருக்கும். ஆனா மனசுக்குள்ள வரிகளை கோத்துட்டு இருப்பாங்க அவங்க. அவங்களுக்குள்ள மூளைக்குள்ள பல வரிகள் ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரிதான் எழுத்தாளர்களுடைய அறைக்கு போனீங்கன்னா நிறைய கசங்கிய காகிதம் பார்க்கலாம். ஆனா அதை பிரிச்சு பார்த்தோன்னா அது எல்லாம் கவிதையா தான் இருக்கும். அதை படிச்சாலும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீ கசக்கி எறிந்த காகிதத்தை பிரித்து பார்த்தேன். ஒரு கவிதையின் கைப்பட்ட காகிதம். கலைப்பொருளாக மாறுவதன் விந்தை இன்னமும். கல்லாக இருந்த நான் அன்று முதல் கலைப்பொருளாக மாற ஆசை கொண்டேன் அனுதினமும். மோட்ச பயணம். இது வந்து நீங்க தனியா படிச்சீங்க. நானும் கவிஞன். கம்பன் வீட்டு கட்டுத்தறி மட்டுமல்ல, என் காதலியின் கால் பிடித்த என் கைகள் கூட கவி பாடும். ஆமா, கவிஞனுக்கு ஆறாவது விரலே பேனா தானே. இன்னொரு ஒரு இடத்துல முன்னுரையில சொல்லியிருக்காரு, பள்ளி பருவத்துல இந்த மாதிரி எல்லா போட்டியிலும் நான் கலந்துக்கிட்டேன். ஆனா கலந்துகிட்ட பிறகு எல்லாத்துலயும் தோல்வியை தான் தழுவினேன். நான் திரும்பி வரப்ப தோல்வியை தழுவின ஒரு பையன் கூட என்னை பார்க்காம கோட்டீஸ்வரன் சார், சங்கர் சார் இவங்கெல்லாம் என்னை கூப்பிட்டு வந்து கவிதை போட்டிக்கு கலந்துக்கன்ட்டு சில சூட்சுமம் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்து என்னைய வந்து எழுத சொன்னாங்க. அதுல முதல் பரிசும் வாங்கினேன். அதுக்கப்புறம் மாவட்ட அளவுல முதல் பரிசு வாங்கினேன். அப்புறம் திரும்பி வந்து வேலை காரணமா, நேரங்கள் காரணமா வந்து காலத்தின் கட்டாயத்துல ஒரு சக்கரத்துல மாட்டிக்கிட்டு திரும்பியும் நான் வந்து எல்லாத்தையும் மறந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன். ஆனா அடிக்கடிக்கு பிரம்மா வந்து சில கவிதைகளை வந்து சில பெண்களை பாக்குறப்ப எழுத வைப்பாரு. இப்போ என்னவோ அவர் தூங்குறதே இல்லை, பிரம்மா எழுத வச்சுட்டே இருக்காரு அப்படின்னாரு. இந்த விரல்கள் எழுதி கொண்டே இருக்க வேண்டும், பல சாதனை படைத்து கொண்டே இருக்க வேண்டும். எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் உறங்குவதே இல்லை. பெரியார் சொன்னது மாதிரிதான், சலிப்பும் ஓய்வும் போராளிகளுக்கு தற்கொலைக்கு சமன் சொல்லுவார் பெரியார். அந்த பெரியாருடைய எழுத்து எப்படி சலிப்பும் ஓய்வும் இல்லாம இருக்கோ அதே போல 100% இவருக்கும் சலிப்பும் ஓய்வும் இல்லைங்க. எனக்கு கரெக்டா 9:56க்கு ஃபோன் பண்றாரு, எங்க மேடம் இருக்கீங்கன்னு. ஐயோ தம்பி ஜப்பான்கார் போல தெரியுது, நம்ம லேட்டா போயிட்டோமேன்னு நான் யோசிச்சேன். அப்பதான் நான் வந்து அந்த A to B cross பண்றேன். என் கணவர் ரொம்ப இன்னும் வேகமா வந்தாரு. இவ்வளவு நேரத்தை வந்து ஐயா சொன்னாருல்ல, காலம் திரும்பி கிடைக்காது அப்படின்னு நம்ம வளவன் சார் சொன்னாருல்ல. ஆமா, ஒரு ஊர்ல ஒரு சின்ன கதை மட்டும் நான் இங்க பதிய வச்சுக்கிறேன். ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா அன்பு, கோபம், பொறுமை, பொறாமை, தர்க்கம் இது எல்லாமே ஒரு நாள் டூர் போறாங்க. டூர் போறப்போ பாத்தீங்கன்னா நம்ம டூர் போனா எங்க போவோம்? எதனா தண்ணி இருக்க பகுதி, ஆறு அந்த மாதிரி போவோம். அதே மாதிரி இவங்க போறாங்க ஒரு கடற்கரை நிறைந்த பகுதிக்கு. போன பிறகு அங்க திடீர்னு ஒரு அசரீரி வாக்கு கேக்குது. எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க, உங்களுடைய வாகனங்கள் ஏறுங்க, இப்ப வந்து இன்னும் பேரிடி வரப்போதே, இந்த இடம் வந்து ஸ்தம்பிச்சு நிக்க போது, எல்லாரும் உங்க இடத்துக்கு போங்கன்னோன்னா எல்லாம் ஓடி ஓடி போய் ஏறிக்குதுங்க. கடைசியில அன்புக்கு மட்டும் இடமே இல்லையா. அன்பு போய் பொறுமை கிட்ட கேக்குதான், ஏய் நான் உன் கூட ஏறிக்கிட்டோமா? ஏய் இல்ல இல்ல இடம் பத்தாது, நான் சீக்கிரம் போகணும், நீ அன்பு காட்டி எல்லாரையும் ஏத்திக்குவ, அப்புறம் இதுல இடம் பத்தாது அப்படின்னா. சரின்னு இன்னொரு கிட்ட போய் இது தாமதம் கிட்ட போய் கேக்குதான், ஏய் நான் ஏறிக்கிட்டோமா? இல்ல இல்ல நானே ஸ்லோவா தான் போவேன், நீ என்னை வேகப்படுத்துவ, அதனால நீ வேண்டாம். சரி கோபம் கிட்ட போய் கேட்போம், கோபம் சொல்தான், எனக்கும் உனக்கும் செட்டே ஆகாது, நீ கிளம்பு அப்படின்னு. சரின்னு இப்படியே போய் அன்பு போய் ஒரு இடத்துல உட்காந்துருச்சு. எல்லா வண்டியும் போயிடுச்சு, எல்லா வண்டியில போயிட்டாங்க. ஒரே ஒரு ஓட்ட படகு மட்டும் வருது. அதுல வந்து நீ இதுல ஏறிக்கன்னு ஒரு வயசான தாத்தா சொல்றாரு. இதுவே ஓட்ட படகு, இதுல போய் ஏறிக்கன்னு சொல்றியே, நீயே வயசானவர், என்னை எப்படி வச்சு நீ வந்து அந்த இதுவுக்கு போய் கொண்டு போவ கடலுக்கு அப்பால அப்படின்னு. நீ ஏறு நான் கொண்டு போறேன் அப்படின்னு. நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதை விட வேற என்ன? தூங்குறோம், அடுத்த நாள் எந்திரிக்கிறோமா இல்லையான்னு இல்ல இல்ல நம்பிக்கை தானே. சரின்னு உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே அந்த வயசான தாத்தாவும் தள்ளுறாரு, இங்க பாரு நீ சும்மா உட்காராத, நீ இதுல இருக்க தண்ணி எடுத்து எடுத்து ஊத்துன்னு அன்புக்கு வேலை வைக்கிறாரு. அன்பும் அதே செய்யுது, எடுத்து ஊத்துது. சரின்னு அப்படியே போறாங்க. போனா கடற்கரையை அடைஞ்சிட்டாங்க. அன்பு இறங்கிட்டு நன்றி சொல்லுது. நன்றி சொல்றப்ப, சரி இவ்வளவு பேசிட்டு இருந்தோமே, நீ யாரு? நான் தான் காலம்னு சொல்லிட்டு போச்சு. யார் நம்மளை கைவிட்டாலும் நம்மளை தூக்கி விடலைனாலும் இந்த காலம் நம்மளை வந்து விடாது. உங்களை கரை சேர்க்க வேண்டிய இடத்துல கட்டாயம் கரை சேர்க்கும். கடின உழைப்பு எப்போதுமே தோத்தே போகாது. அதுக்கான பலன் வந்து ரெட்டிப்பா இருக்கும். இங்க வந்து ஒரு பைபிள்ல இருக்க ஒரு வசனத்தை நான் பதிவிட விரும்புறேன். யுத்தமோ குதிரைகள் செய்யும், குதிரையை யுத்தத்திற்கு ஆயத்தமாகும், யுத்தமோ கர்த்தர் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா மதத்துக்கும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் நம்ம ஓடுறோம், உழைக்கிறோம், ஆனா வந்து யார் செய்யறது கடைசியில அந்த வேலையை? கடவுள் பாத்துக்கிறாரு. கடவுள்னா ஒண்ணும் இல்லை, இந்த பிரபஞ்சம் தான். இவர் உண்மையான உழைப்பை கொடுக்குறாரு. இவருடைய வெற்றியை பிரபஞ்சம் எப்போ தீர்மானிச்சிருச்சு. அதை நானும் கணிச்சிட்டேன். ஏன்னா அவருடைய வீடியோக்களும் புத்தகங்களும் எனக்கு வந்து இவர் என்னவா வருவார் ஃபியூச்சர்லன்றது நேற்று நான் சுரேஷ் தம்பிக்கிட்ட கூட பேசிட்டு இருந்தேன். இவர் வந்து நீ இன்னும் கொஞ்சம் நல்லா பாருப்பா, இவர் அடைய வேண்டிய இலக்கே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு. சிறகுகளோட முட்டைக்குள் வசிப்பது அசௌகரியம்னு பாலகுமாரன் சார் சொல்வார், எழுத்தாளர். இவர் வந்து சிறகோட இப்ப முட்டைக்குள்ள இருக்காரு. இன்னைக்குதான் உடைச்சு முட்டையை உடைச்சு வெளியே வந்திருக்காரு. உங்களை இந்த விமர்சனம் எல்லாம் சிறு நூற்கண்டு உங்களை சிறை பிடிக்கவே பிடிக்காது. அதெல்லாம் நீங்க எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னொன்னு, எதை நம்ம ஆயுதமாக்கணுமோ அதுதான் ஆயுதமாக்கணும். நல்ல பாசிட்டிவான விமர்சனங்கள் வர்றதை ஆயுதமாக்குவோம், மற்றதை தூக்கி புழக்கடையில போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள் தம்பி, நன்றி.